வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி சித்தருடைய ஜீவசமாதிக்கு வந்திருக்கோம். இது வந்து அவிநாசி போகிற வழியில் சேவூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அதனுடைய நம்ம இப்போ தான் உள்ள தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். ரொம்ப ஒரு அற்புதமான வைப்ரேஷன், ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு வித்தியாசமான ஃபீல் உணர முடியுது. நீங்கள் மறக்காமல் இங்கே வாங்க. இந்த கோயிலை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ கோயிலுக்குள்ளே நம்ம நுழையலாம். இதான் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி பாருங்கள். குமாரசுவாமி ஜீவசமாதியில் இருக்கோம். ஐயா தான் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுறாரு. நம்ம ஐயாவை வந்து இப்போது கோயிலை பற்றி நமக்கு என்ன விவரம் அப்படிங்கிறத சொல்ல போகிறாரு, நம்ம கேட்டுக்கலாம்.
முத்துக்குமார் சாமி ஜீவ பிருந்தாவனம் சேயூர். இவர் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஜீவசமாதி இந்த இடத்துல உருவானதுங்க. இவர் பிறந்தது காஞ்சிபுரம், வாழ்ந்தது வெள்ளோடு, வாழ்க்கையை முடிச்சிட்டது சேவூருங்க. இவர் வந்து குடும்ப வாழ்க்கையெல்லாம் பிடிவிடலை, தொழில் நெசவு, அப்படியே தேசாந்திரம் வந்துக்கிட்டாருங்க. வர்ற வழியில் அவிநாசி பெரிய கோயில் வந்துட்டு சேயூர் வந்திருக்காருங்க. சேயூரில் வந்து அழகுநாச்சியம்மன் கோயில்னு சொல்லிட்டு பத்ரகாளியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து உட்காந்துட்டு தவம் பண்ணிவிட்டு அம்பாளோட பேசிகிட்டு இருந்திருக்காருங்க. அப்போது ஒரு ஆண் குரலோடு பெண் குரல் கேட்கவே ஊர் மக்கள் எட்டி பார்க்குற போதே இந்த ஊர் சாபத்துக்குள்ளாயிருச்சுங்க. அப்புறம் இவர் இங்கிருந்து மைசூர் போகலான்னு போகிறாரு. போகிற வழியில் இடையில தவளமலைன்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் ஒரு முருகன் கோயில் திறக்க முடியாமல் இருந்து பதிகம்பாடி இவர் பதிகம்பாடி ஓடிட்டுருக்கிற ஆட்டு நீரை தன்னுடைய குருதியினால் செந்நீராக மாற்றி, பிறகு நல்ல நீராக மாற்றி சித்து விளையாட்டுக்கள் பண்ணிவிட்டு அங்கிருந்து மைசூர் போகிறார். போகிற வழியில் இடையில ஒரு கிராமத்தில் ஒரு வேங்கை வந்து மக்களுக்கு துன்பம் கொடுத்துட்ருக்குது. மன்னர்னால அந்த வேங்கையை அடக்க முடியல. அப்போ வந்து மக்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்நேரத்துக்கு அதில் போகாதீங்க அப்படிங்கிறாரு. நான் வந்தால் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிற வழியில் வேங்கை தென்படவே தன்னுடைய கட்டாரினால் அந்த வேங்கை கொன்று ஊர் மக்களை காப்பாற்றுறார். அது கேள்விப்பட்ட மன்னர் நம்மளால் முடியாத ஒரு மகான் செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ராஜமரியாதையோட அரசவைக்கு அழைச்சிட்டு போகிறார். அப்படி அழைச்சிட்டு போகிற போது ராஜா முகத்தில் ஒரு வருத்தம் இருக்கிற பார்க்குறாரு. என்னன்னு கேட்குற போது ராஜாவுக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு ஏக்கம். இவர் ஒரு கனியுமே மஞ்சள் விரலையும் கொடுத்து இவனுடைய மனைவியிடம் சேர்ப்பி அடுத்த முறை நான் வருவதற்குள் உனக்கு ஒரு ஆண் குழந்தை கிட்டும் சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. அந்த வாக்கு வாங்கின சந்தோஷத்தில் நிறைய இவருக்கு பொண்ணும் பொருளை எடுத்து வாரி கொடுக்குறாரு. இவர் நான் துறவி வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறேன், வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறாரு. இல்லை இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. வாங்கிட்டு பழையபடி அவர் கொஞ்ச காலம் அங்கே தங்கிட்டு திரும்பி இதே சேயூருக்கு வர்றாரு. வந்து அதே கோயில் உட்கார்றாரு. அப்போ இந்த பொருளுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா? அப்போ இந்த ஊரில் பெரிய தனம் சிவலிங்க முதலியார்னு ஒருத்தருங்க. அவர் கையில் தான் கொண்டு வந்த பொண்ணும் பொருளை ஊர் மக்களை சாட்சியை வச்சு கொடுத்துட்டு பழையபடி தவத்தில் இருக்கிறார். கொஞ்ச காலம் கழித்து இதையெல்லாம் ஊர் மக்கள் இல்லாதவங்களுக்கு கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தன்னுடைய சீடர்களை விட்டு சிவலிங்க முதலியாரை கூப்பிடுற போது சிவலிங்க முதலியார் உடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருந்து வச்சுக்கிட்டு இவர் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதனால் இவர் மனம் நொந்து ஊரை வலம் வந்து குகை வெட்டி பரன் கட்டி தன் தசையை தானே அரித்தெறிந்து நவகண்டம் பாய்ச்சி இந்த இடத்துல உயிரோடு ஐக்கியமாகிறார். அப்படி உயிரோடு ஐக்கியமாகிற போது முத்தன முதலியார்னு ஒருத்தர் கூப்பிட்டு 4 தேங்காய் வாங்கிட்டு வா, இன்னிலேருந்து உன்னை நான் மகனாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வழிபட்ட காஞ்சி காமாட்சி சிலை, படிகலிங்கம் இதெல்லாம் அவர் கையில் கொடுத்துட்டு 3000 வீடு இருக்கக்கூடிய அந்த சிவலிங்க முதலியார் வம்சத்தில் 300 வீடாகி 30 வீடாகி 3 வீடாகட்டும் சாபம் கொடுத்தார். அந்த சாபம் இன்னைக்கு வரைக்கும் நிலைக்குதுங்க. சின்ன தாலி கட்டுற முதலியாருடைய வம்சம் இந்த சேவூரில் ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்குது. அது ஊர் எல்லைக்கு போயிடுச்சு. இது இவருடைய வரலாறு. நீங்களாம் இது யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், மன்னர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே இறங்கிடுறார் அந்த கோவிக்குள்ளே. மன்னர் வந்து 200 படை வீரர்களோட வந்து இந்த ஜீவசமாதியை கட்டி வச்சாருங்க. இந்த ஜீவசமாதியினுடைய உருவத்தையோ வடிவத்தையோ நம்ம எதுவும் மாற்றலை. மேலே இருக்கிற காரையை சுரண்டிட்டு நம்ம அதுக்கு மேலே வந்து கிரானைட் ஒட்டி இருக்கிறோம். இதுதான் இந்த இடத்தினுடைய இது. இந்த இடத்தினுடைய ஐஸ்வர்யம். இவரை வலம் வந்து 4 சுற்றி சுற்றி நம்மளுடைய பிரச்சனையை சொல்லி வலம் வரும் பொழுது கௌளி வாக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நாம் நினச்ச காரியம் நடக்கும். இது இந்த இடத்தினுடைய ஐஸ்வர்யம். இது நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். அப்போ அந்த பட்டயம் வந்து மன்னர் கொடுத்தார் இல்லைங்களா, அவங்க நம்ம ஊரில் பட்டயக்காரன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த பட்டயக்காரர்கிட்ட அவருடைய வழிபட்ட காஞ்சி காமாட்சியுடைய படிகலிங்கமெல்லாம் இருக்குது. அது அவர் வீட்டுக்கு வெள்ளிக்கிழமையானா போனால் அதை நம்ம பார்க்கலாம். அது பூஜை நடந்துகிட்டு இருக்குதுங்க. வருஷத்தில் ஒரு தரம், அதாவது ஆர்த்தா தரிசனத்துக்கு அடுத்த நாள் புனர்பூச நட்சத்திரத்தில் படைக்கலம் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல அந்த பட்டயம் வச்சு பூஜையாகும். அவர் பட்டயக்காரர் வருவார் இங்கே, அவரும் பூஜை பண்ணுறாருங்க, நானும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்தினுடைய ஐஸ்வர்யம் குடும்ப பிரச்சனை, குழந்தையின்மை, கடன் பிரச்சனை, கொடுத்த பணம் வராமல் இருந்து எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வேணும்னா அது வந்து நிவர்த்தி ஆகும். இது வந்து நம்ம அனுபவத்தில் உணரலாம். இது கிட்டத்தட்ட 300 ஆண்டு பழமையானதுங்க. முத்துக்குமாரசாமிக்கு சமர்ப்பணம்.
போற்றி. ஐயாவுடைய சமாதிக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களாக வந்துட்டுருக்குறேங்க. நீங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல அனுபவம். வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நான் போனதுக்கு ஐயாவுடைய ஆசிகளும் அவருடைய பார்வையும் தான் காரணம். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. எல்லோரும் வந்து நம்ம பகுதியில் இருக்க சேவூர் சித்தர் முத்துக்குமார் ஐயா சாமிக்கு வந்து எல்லோரும் வணங்கி எல்லோரும் வாழ்வில் வந்து நலமடையணும்னு வேண்டிக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.